Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களிடம் ப்ளர்ட் செய்யும் போது ஆண்கள் செய்யும் தவறுகள் என்ன தெரியுமா? நீங்களும் இதை பண்ணாதீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ப்ளர்ட் செய்வது என்பது உங்களுக்கு ஆர்வமுள்ள ஒருவருடன் இணைவதற்கான ஒரு உற்சாகமான மற்றும் மகிழ்ச்சியான வழியாகும். இருப்பினும் சில தவறுகள் உங்கள் முயற்சிகளை வீணாக்கி உங்கள் வெற்றிக்கான வாய்ப்புகளை தடுக்கலாம். ஏனெனில் ப்ளர்ட் செய்வது என்பது ஒரு தனித்துவமான கலை. ஆனால் அனைவருக்கும் இந்த திறமை இருந்துவிடாது. பெரும்பாலும் ப்ளர்ட் செய்வதில் சொதப்புவது ஆண்களாகத்தான் இருக்கும். அதற்கு காரணம் எப்படி ப்ளர்ட் செய்வது என்பதில் உள்ள குழப்பமும் தடுமாற்றமும் தான். இந்த வீடியோவில் ஆண்கள் ப்ளர்ட் செய்வதை நம்பிக்கையுடனும் நேர்த்தியாகவும் அணுகுவதை உறுதி செய்யும் சில வழிகளை தாங்க பார்க்க போறோம். ப்ளர்ட் செய்வதில் உள்ள ஒரு பெரிய தவறு வாய்மொழி அல்லாத குறிப்புகளுக்கு கவனம் செலுத்த தவறுவது. வார்த்தைகள் முக்கியத்துவத்தை கொண்டிருந்தாலும் உடல் மொழி அதனை விட நிறைய பேசுகிறது. கைகளை குறுக்கே கட்டுவது, கண் தொடர்பு இல்லாதது அல்லது ஆர்வமின்மை போன்ற சமிக்கைகளை புறக்கணிப்பது தவறான விளக்கம் அல்லது நிராகரிப்புக்கு வழிவகுக்கும். அவர்களின் குறிப்புகளுக்கு கவனம் செலுத்துங்கள். அதற்கேற்ப பதில் அளிக்கவும் அவர்களின் பதில்களில் உண்மையான ஆர்வத்தை காட்டவும் பயனுள்ள தகவல் தொடர்பு கேட்பது மற்றும் கவனிப்பது ஆகிய இரண்டையுமே உள்ளடக்கியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதிக அளவு ஆக்ரோஷமாக இருப்பது ப்ளர்ட் செய்யும் போது அவசியம் தவிர்க்க வேண்டிய ஒன்றாகும். உங்கள் ஆர்வத்தை காட்டுவது முக்கியம் என்றாலும் அதிக அழுத்தமாக இருப்பது அல்லது மிகவும் பிடிவாதமாக இருப்பது தடையாக இருக்கும். தனிப்பட்ட எல்லைகளை மதித்து உங்கள் எதிரில் இருப்பவர்களுக்கு சிந்திக்க இடம் கொடுங்கள். இணைப்பு இயற்கையாக வெளியிடட்டும். ஆர்வம் காட்டுவதற்கும் அவர்களின் உணர்வுகளை வசதியாக வெளிப்படுத்த அவர்களுக்கு சுதந்திரம் கொடுப்பதற்கும் இடையே சமநிலையை பராமரிக்கவும். அடுத்ததாக நம்பகத்தன்மையை புறக்கணித்தல். ப்ளர்ட் செய்யும் போது நம்பகத்தன்மை முக்கியமானது. நீங்கள் புதிதாக ஒன்றை முயற்சிப்பது அல்லது பிக்கப் லைன்களை பயன்படுத்துவது சொதப்பலாம். மாறாக நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்கள் உண்மையான ஆளுமையை வெளிப்படுத்துங்கள். நம்பகத்தன்மை ஒரு வலுவான மற்றும் அர்த்தமுள்ள இணைப்பை உருவாக்குகிறது. தங்களின் உண்மையான முகத்தை மறைக்காதவர்களிடம் மற்றவர்கள் எளிதில் ஈர்க்கப்படுவார்கள். ப்ளர்ட் செய்வது என்பது அர்த்தமுள்ள உரையாடலை உள்ளடக்கியது. மேலும் அதனை ஆர்வமாக கேட்பது முக்கியமானது. உரையாடலில் ஆதிக்கம் செலுத்தும் அல்லது உங்களை பற்றி தொடர்ந்து பேசும் தவறை தவிர்க்கவும். மற்றவர்களின் எண்ணங்கள், கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களில் உண்மையாக அக்கறை காட்டுங்கள். ஆர்வமாக கேட்பதன் மூலமும் இருவழி உரையாடலில் ஈடுபடுவதன் மூலமும் அவர்களின் உள்ளீட்டை நீங்கள் மதிக்கிறீர்கள் என்பதையும் அவர்களை பற்றி அறிந்து கொள்வதில் உண்மையாக ஆர்வமாக இருப்பதையும் நிரூபிக்கிறீர்கள்.
ப்ளர்ட் செய்வதில் உடல் இருப்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது என்றாலும் தோற்றத்தில் மட்டுமே கவனம் செலுத்துவது தவறு. அவர்களின் ஆளுமை, ஆர்வங்கள் மற்றும் மதிப்புகள் ஆகியவற்றில் ஆர்வம் காட்டுவதை புறக்கணிப்பது நீங்கள் மேலோட்டமானவர் அல்லது பொறுப்பற்றவர் என்ற தோற்றத்தை ஏற்படுத்தலாம். அவர்களின் தோற்றத்திற்கு அப்பாற்பட்ட நபரை உண்மையாக அறிந்து கொள்ள நேரம் ஒதுக்குங்கள். வெளிப்படையான கேள்விகளை கேளுங்கள். அவர்களின் வாழ்க்கை, ஆர்வங்கள், அபிலாஷைகள் பற்றிய ஆர்வத்தை காட்டுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.